ஸ்ரீதேவியின் பேசரி, அலர் மற்றும் வாதி ஆகிய நாவல்களை வெளியிட்டு ஐயா அவர்கள் குறித்த அறிமுக உரையாற்ற மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஐயா நாராயணி கண்ணகி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம் என்று சொல்வதுதான் இங்கே சிறப்பாக அமையும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஆளுமைகளாக, முக்கியமானவர்களாக, ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள். அதனால் ஒவ்வொருவரின் பெயரையும் சொல்லி முடிப்பதற்குள் மதிய நிகழ்வு முடிந்துவிடும். எனவே அனைவருக்கும் என் சிரந்தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிப்பித்தன் அவர்களை, எழுத்தாளர் கவிப்பித்தன் அவர்களை அறிமுகம் செய்வது என்பது இதுதான் வேலூர் கோட்டை அப்படின்னு உங்களுக்கு அறிமுகம் செய்கிற மாதிரி இருக்கும். இதுதான் கடல் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு கூட்டு போய் காமிக்கிற மாதிரி இருக்கும். அல்லது இதுதான் ஏலகிரி மலை பார்த்துக்குங்க அப்படின்னு அறிமுகம் செய்கிற மாதிரி இருக்கும். ஏனென்றால் இத்தனை விருதுகள் வாங்கி இத்தனை நாவல்கள் எழுதி ஒரு பெரிய அளவில் ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிட்டு இந்த உலகுக்கு அளித்திருக்கின்ற கவிப்பித்தன் அவர்களை நான் அறிமுகம் செய்ய வேண்டியது இல்லை. அதைவிட அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்காக கூகுளில் நான் சர்ச் செய்தால் எனக்கு முன்பே இங்கிருக்கும் பலர் கூகுளில் அவரை பற்றி தெரிந்து கொண்டு எனக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். ஒருவர் முகநூலிலே வந்து அந்த கூகுள் தமிழ் விக்கிபீடியா வந்து வெளியிட்டு விட்டார். அதற்கு மேல் நான் என்ன அவரை அறிமுகம் செய்து வைப்பது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. என்னென்னா, போன ஆண்டு ஒரு மாவட்ட புத்தக கண்காட்சியில் நான் பேசும்போது ஒரு விஷயம் நான் உண்மையாக தான் சொன்னேன். மேடையில் அழகிய பெரியவன் உட்கார்ந்திருக்கிறார் என்பதற்காகவோ, மனுஷபுத்திரன் உட்கார்ந்திருக்கிறார் என்பதற்காகவோ, அல்லது என்னுடைய சொல் இவர்களுக்கெல்லாம் போய் சேர்ந்து அவர்கள் என் மீது ஒரு பற்று வைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. ராஜராஜ சோழன் வரலாறு எழுதப்பட்டு ஆயிரக்கணக்கான நூல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. வரலாறு என்பது ராஜராஜ சோழன் மட்டுமா? அதற்கு பின்பு வரலாறே இல்லையா? வரலாற்று நாயகர்கள் இல்லவே இல்லையா? அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்து எழுது. அதுக்கு பின்னாடி பெரியார் பற்றியோ இல்லை திருமாவளவன் பற்றியோ இல்லை எம்ஜிஆர் பற்றியோ கலைஞர் பற்றியோ ஒரு புனைவாக வந்திருக்கிறதா என்றால் வரவில்லை. ஏன் இவர்கள் எல்லாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ராஜராஜன் சோழனுக்கு அடுத்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆளுமை இல்லையா என்ற கேள்வி வருகிறது. அப்போதுதான் நான் சொன்னேன், ஒவ்வொரு எழுத்தாளர் பற்றியும் நான் நாவல் எழுதலாம் என்று இருக்கின்றேன் என்று சொன்னேன். அழகிய பெரியவன் பற்றி, இங்கே இருக்கிற முக்கியமான எழுத்தாளர்கள் பற்றி நான் இனி நாவல் எழுதலாம் என்று இருக்கின்றேன். ரவிசுப்பிரமணியன் ஐயா தான் அதுக்கு வந்து முன்னோடி. ஏன்னா ஆவணப்படங்கள் வந்து தொடர்ந்து எழுத்தாளர்கள் பற்றிய ஆவணப்படங்கள் வந்து அவர் கொண்டு வந்துட்டே இருக்கிறார். அதற்கான அவருடைய ஈடுபாடு, அவருக்கான செயல்பாடு வந்து அளப்பரியது. அது வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அதுக்கு பின்னாடி வந்து சாரோன் நிறைய பேர் வந்து ஆவணப்படங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆவணப்படங்களில் வந்து ஒரு முழுமையாக ஒரு எழுத்தாளரை பற்றிய குறிப்புகள், வாழ்க்கை, அவங்க சார்ந்த மண் எல்லாமே கொடுக்க முடியுமா அப்படின்போது முடியும், ஓரளவுக்கு முடியும். ஆனால் அது ஒரு புனைவாக எழுதும்போது வெகு சிறப்பாக இருக்கும். இன்னும் அவங்களோட வந்து நிறைய அவங்க மண், அவங்க வாழ்க்கை, அவங்க எப்படி எழுத வந்தாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விரும்புகிறேன், நம்புகிறேன். அந்த வகையில் நான் சொன்னேன் இல்லைங்களா, கோட்டை, நீங்கள் இதுதான் வேலூர் கோட்டைன்னு நம்ம காண்பிக்கும்போது வெளிப்பார்வைக்கு தான் தெரியும் அந்த கோட்டையுடைய அந்த இதெல்லாம் தெரியும். ஒரு ஏலகிரி மலை அது எப்படி தெரியுது அப்படின்றது வந்து தெரியும். ஆனால் நம்ம கூர்ந்து ஒரு ஆய்வு நோக்கோடு அதுக்குள்ளே போகும்போது தான் அந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, அதுக்கு முன்னே எப்படி இருந்தது, அது எப்படி வந்து ஒரு நகரமாக மாறுது, அந்த மக்கள் என்னவா ஆனாங்க, இப்படி வந்து ஒரு பல கேள்விகளுக்கு வந்து விடை கிடைக்கும். அந்த ஏலகிரி மலைக்கு நடந்து போன நடைபாதையெல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். அதுபோல் கவிப்பித்தன் அவர்களை நிஜமாகவே வந்து அறிமுக உரைக்காக நான் இதுக்கு முன்னே ஒரு விஷயத்த சொல்லணும். ராம் சந்தோஷ் வடார்க்காடு வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னே என்னை பார்க்க வராரு. எப்படி வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அவர் அந்த முனைவர் பட்டத்துக்கான ஆய்வுகள் அத்தனையும் முடித்துவிட்டு அந்த ஒரு தூக்கம் இல்லாமல் அந்த ஆய்வு அது தெரியும். நான் ஒரு 10வது படிக்கிற மாணவனுக்கே வந்து தூக்கம் வராது பரீட்சை எழுதுகிற நேரத்தில். ஒரு +2 மாணவனுக்கே வந்து தூக்கம் வராது, தூங்க மாட்டாங்க 24 மணி நேரமும் பரீட்சை பரீட்சை பரீட்சை. அது முடிச்சிட்டு பின்னாடி ஏன் இந்த மாணவர்களுக்கு ஒரு மாதம் லீவ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணும்போது, கோடைக்காக மட்டும் நான் நினைக்கல. அந்த பரீட்சைக்கு அவங்க படிக்கிறாங்க இல்லையா, இரவும் பகலும் படித்து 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 அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாத ஓய்வு என்பது தேவைதான் அப்படின்னு உணர்ந்தேன். அப்போது ராம் சந்தோஷ் வந்து முனைவர் பட்டத்துக்கான ஆய்வேடு செலுத்திட்டு கவிப்பித்தனுடைய சிறுகதை தொகுப்புகள் நூலோடு வந்தார். வந்துட்டு இந்த நூல் தான் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு ஓய்வும் தேவைப்படுது, தூங்கி பல நாள் ஆச்சு அந்த ஆய்வு ஏடு சமர்ப்பிக்கிறதுக்காக, இதுவும் வந்து நான் வந்து இப்போது வாசிச்சுட்டு இருக்கிறேன். இது ஒரு குறுகிய நாள் தான் இருக்குது, ஒரு 3-4 நாட்கள் தான் இருக்குது. அந்த 3-4 நாட்களுக்குள்ளே வந்து நான் இதை வந்து எல்லாமே படித்து செய்யணும், மறுபடியும் தூக்கம் இல்லாமல் போகுது. ஆனால் இது வந்து ஒரு சந்தோஷமான தூக்கமின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது கூட ஒன்று சொன்னார், என்னென்னா, நான் வடார்காடு மண்ணில் இருக்கிற எழுத்தாளர்களுடைய ஒவ்வொருத்தரையும் நான் ஆய்வு பண்ணி எழுதலான்னு இருக்கேன். எனக்கு நிஜமாக ரொம்ப சந்தோஷமாச்சு. ஒரு ஆய்வு முடித்துவிட்ட ஒரு மாணவன் அடுத்த கட்டமாக நாம் என்ன வேலைக்கு போகலாம், அடுத்து எந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இலக்கியத்தில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த சிந்தனை வரும். போக நான் இந்த நாவல் எழுதி முடிக்கணும் அப்படின்னெல்லாம் யோசனை வரல. அவர் சொன்னது, இங்கே இருக்கிற கவிப்பித்தனுடைய சிறுகதைகளை நான் வாசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், கவிப்பித்தனுடைய நூல்கள், அவருடைய வாழ்க்கை எல்லாமே வந்து நான் ஒரு ஆய்வாக தொகுத்து ஒரு நூலாக போடணும். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற Narayani Kannaki, சுகீதராணி, அழகிய பெரியவன், யாழநாதி, இந்த மண்ணில் இருக்கிற முக்கியமான ஆளுமைகள் அனைவரையும் ஆய்வு செய்து அவருடைய நூல்களை, அவருடைய படைப்புகளை ஆய்வு செய்து நூல்களாக வெளியிடணும் அப்படின்னு சொன்னார். நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். இது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒவ்வொரு எழுத்தாளர் பற்றியும் ஒரு நூல் ஒரு புனைவாக வரணும்னு விரும்புகிறேன். அடுத்த கட்டமான எழுத்து என்னுடைய எழுத்து அதுவாக இருக்கணும்னு வந்து நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து விஷயத்துக்கு வந்துடுறேன். என்னென்னா, மொத்த பேரும் கவிப்பித்தனை பற்றி பேச போகிறாங்க. கூகுளில் வந்து கவிப்பித்தனை பற்றிய எல்லா விவரங்களும் வந்தாச்சு. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல போகிறேன்? சொன்னதே சொன்னாலும் சுருக்கமாக நிறைய பேர் வந்து அவருடைய நூல்கள் குறித்து ஆய்வு பேசுறதுக்கு ஆளுமைகள் காத்திருக்கிறதுனால நான் ஒரு ஓரிரு நிமிடங்களில் முடிச்சிடுறேன். எனது பாட்டன் ஆறு நிறைய நீர் பார்த்தான். எனது பாட்டன் ஆறு நிறைய நீர் பார்த்தான். என் அப்பன் ஆற்றின் ஊற்றில் பார்த்தான். நான் ஆற்றிலிருந்து வந்த குழாயில் பார்த்தேன். என் மகன் ஒரு ரூபாய் பொட்டலத்தில் பார்க்கிறான். என் மகன் தண்ணீரை, என் மகன் ஒரு இது அந்த பொட்டல தண்ணி வந்துச்சு அப்போது, தண்ணி பாக்கெட். அந்த காலகட்டம் ஒரு 10-20 ஆண்டுகள் ஆகியிருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்போ எல்லா தண்ணியுமே பாக்கெட்டில் வந்துச்சு.
ஆமாம், மேடைக்கு வந்தாலும் குசும்பு போவாது. அவருடைய குசும்புடைய அந்த என்ன சொல்கிறது, ஆதவன் தீட்சண்யா ஆதவன் தீட்சண்யாவுடைய பகடிக்கு வந்து நான் நிஜமாகவே அடிமைங்க. முன்ன தேடுவேன் அந்த சிரிப்பை வந்து அதை ஒன்று படிச்சுட்டு என்னால் அந்த சிரிப்பு, நான் அந்த உணர்ந்த விஷயத்தை எனக்குள்ளேருந்து போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். சிரிச்சிட்டே இருப்பேன், நினச்சி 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 எப்படி அவர் யோசிக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, சாதாரணமாக வரும். அவர் யோசிக்கலாம் மாட்டார். அவர் அதுதான், அவர் சாதாரணமாக அவர்கிட்ட இருந்து வந்து கொட்டிடும், இப்போ கொட்டின மாதிரி. அப்போது இது அடுத்து என் பேரன் அந்த தண்ணீரை எப்படி பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதுதான் ஆறு, இதுதான் கிணறு, இப்படி வந்து நம்ம வந்து ஆவணங்கள் தான் காட்ட முடியும். அதை ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னே தன்னுடைய கவிதையில் வந்து கவிப்பித்தன் சொல்லியிருக்காரு. இது ஒரு சோறு பதன்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம். பட்டு இந்த கவிதையை வந்து கவிப்பித்தன் எனதுன்னு சொல்லாததுக்கு முன்னையே பல ஆயிரம் பேர் அவனுடைய கவிதையாக இதை ஆக்கிட்டாங்க. பல பேர் ரீல்ஸில் இதை போட்டு இருக்கிறாங்க. ஆனால் பேர் போட மாட்டாங்க. இது வந்து எழுத்தாளர் கவிப்பித்தன் எழுதுனது, இது வந்து கவிஞர் கவிப்பித்தன் எழுதுனதுன்னு இது வரைக்கும் யாருமே போட்டதில்லை. ஆனால் இந்த கவிதைகள் வந்து இவரும் பல முறை சொல்லுவார், இது நான் எழுதுனேன். அது ரொம்ப அவருக்கு ரொம்ப கூச்சம். அவர் எழுதுனதே நான் எழுதுனேன்னு சொல்லிக்க மாட்டார். தற்பெருமை இல்லாத ஒரு கவிப்பித்தன். அது ரொம்ப முக்கியமாக குறிப்பிடணும். அவருடைய அறிமுகத்தில் என்னன்னா, தான் எழுத்தாளனுடைய ஆட்டி சொல்லிக்க மாட்டார், தான் கவிஞனுன்னு நான் சொல்லிக்க மாட்டார். ஒருத்தருக்கு வந்து கேட்குறாரு புத்தகம் வாங்குறதுக்கு, கவிப்பித்தனுடைய நூல்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறாங்க. நான் இவரை வந்து பேர் சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, அண்ணா அந்த பதிப்பகங்களில் கிடைக்கும். என்னென்னா அவர் வந்து அப்படி சொல்கிறது கூட, என்னுடைய நூல்கள் இந்தந்த பதிப்பகத்தில் இந்தந்த பதிப்பகத்தில் கிடைக்கும், இந்த வேலை இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கழிவு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. நான் என்ன யாருன்னா கேட்டேன்னு வச்சுங்க, உங்கள் நூல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நான் மொத்த லிஸ்ட்டுமே அனுப்பிச்சிடுவேன். பன்னூலில் பாருங்கள், இன்னும் இந்த பதிப்பகத்தில் பாருங்கள், நீங்கள் இதுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட் சொல்கிறேன்னு நல்லா சொல்லிவிடுவேன். நான் உங்களுக்கு புக்கு என்னுடைய புத்தகம் வந்து எனக்கு சேல் ஆகணும், எனக்கு அதுதான் முக்கியம். ஆனால் நான் எழுத்தாளர்கள் இப்போ நிறைய பேர் வியாபாரியாக தான் இருக்கிறாங்க அந்த கால சூழ்நிலை. ஆனால் கவிப்பித்தனை கேளுங்க, எங்க உங்கள் புக்கு எங்கே கிடைக்கும், எங்கே அந்த பதிப்பகத்தில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளாதவர் வந்து கவிப்பித்தன். ஆனால் அவர் எழுத்தில் யாரை கொண்டு வர்றார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இந்த மக்களை, விளிம்பு நிலை மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை இவராக இவங்களெல்லாம் பார்த்தாரு அப்படின்ற மாதிரி நம்மளாம் ஆச்சரியப்படுவோம். கவிப்பித்தன் எப்படி பார்த்தார் இவங்களெல்லாம்? இந்த கதை மாந்தரை அவர் எப்படி பார்த்தாரு? அவர் நிமிர்ந்து பார்த்தாரா? அவங்கக்கிட்ட பேசினாரா? அவர் எப்போ பேசினாரு? அவர் எப்படி பேசினாரு? நிஜமாக பேசினாரா? ஆச்சரியப்படும். அந்த மொழி எங்கே அவருக்கு வருது? அவர் அப்படி பேசுனது இல்லையா நம்மக்கிட்ட. ஆனால் அந்த மொழியில் அத்தனையும் இந்த மண்ணின் மனம் வணக்கம். அப்படி ஒரு மொழி அவருடைய படைப்பில் வந்து என்னை ஆச்சரியப்படுத்துகிற ஒரு மொழி. ஏன்னா நான் இதெல்லாம் வந்து பின்னாடி வந்து நாவல் குறித்து பேசுகிறவங்க பேசுகிறதுனால அது எனக்குள்ள அவரை பற்றிய பிம்பங்கள் என்னென்ன இருக்கோ அதை வந்து உங்ககிட்ட கடத்த நான் இப்போ விரும்பலை. அது இன்னொரு காலகட்டத்தில். அவர் வந்து 1971 நவம்பர் 10 அவர் வந்து பிறக்கிறாரு. வடார்காடு மாவட்டமாக ஒன்றா இருந்தது. அப்புறமா வடார்காடு அம்பேத்கர் மாவட்டமாக பெருமைக்குரிய மாவட்டமாக இது இருந்தது. இந்தியாவிலே வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அம்பேத்கர் மாவட்டம்னு பேர் இருந்ததுன்னா அது வந்து வடார்காடு அம்பேத்கர் மாவட்டம்னு சொல்லிட்டு நம்ம மாவட்டத்துக்கு மட்டும்தான் அந்த பெருமை இருந்தது. அது பின்னாடி மாறப்பட்டது. அந்த மாவட்டத்தில் வந்து பிறந்தவர். அது வடார்காடு மாவட்டம் மூன்றாக பிரிக்கும்போது இவர் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு வந்து வந்துடுறாரு. ஆக மொத்தம் நம்மளாம் ஒன்றா தான் இருக்கிறோம். தொண்டை மண்டல எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைக்குரியவர் கவிப்பித்தன். நீவா நதிக்கரையோரம் வசூர் கிராமத்தில் வந்து பிறந்தார். இயற்பெயர் தேவராஜ். அவருக்கு விலங்கியல் படிச்சிருக்காரு, இதழியல் படிச்சிருக்காரு, மக்கள் தகவல் இது படிச்சிருக்காரு. மனைவி வந்து மஞ்சுளா, மகள்கள் வந்து ஓவியா, சிந்து, மகன் வந்து நிலவழகன். பேரன் பேத்தியெல்லாம் எடுத்துட்டார். தாத்தா ஆயிட்டார் என்னை போலவே. ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இப்போ இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் சொல்கிறேன். ஒரு இராணுவ வீரரின் மகன். அப்பா பேர் கண்ணன். என்ன, இவரும் வந்து ஒரு இராணுவ வீரர் தான். இவர் பிடித்து கொண்டிருப்பது பேனா எனும் துப்பாக்கி. இராணுவ வீரர்களிடம் இருக்கும் துப்பாக்கியை விட, ஆயுதங்களை விட மிக வலிமையான ஒரு பேனா ஆயுதத்தை வைத்து கொண்டிருக்கும் ஒரு இராணுவ வீரர் என்று சொல்லலாம். மிக சிறந்த அம்மா சக்கரவேணி. அம்மா இவரை பற்றி ரொம்ப, அதாவது வெறும் எழுத்தாளராக மட்டும்தான் வந்து நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னே ஒரு பத்திரிகை ஆசிரியராக, ஒரு பத்திரிகையுடைய நிர்வாகியாக இருந்திருக்கிறார்ன்றது வந்து எனக்கு நீங்கள் சொன்னாவே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அது வந்து மக்கள் முரசுன்ற ஒரு பத்திரிகையை 15 ஆண்டுகள் வெற்றிகரமாக நடத்தியிருக்கார். ஒரு இந்த சூழலில், ஒரு தமிழ்நாட்டில் இருக்க இந்த சூழலில் மக்கள் முரசுன்ற ஒரு பத்திரிகையை வெற்றிகரமாக ஒரு 15 ஆண்டுகள் இவர் வந்து ஒரு அரசு உத்தியோகத்துக்கு சேர்றதுக்கு முன்ன வரைக்கும் எழுதியிருக்காரு. தினசரி தலையங்கம் எழுதியிருக்கார். அது வந்து ரொம்ப முக்கியமானது.
மாதம் இருமுறை, மன்னிக்கவும், மாதம் இருமுறை வந்து தலையங்கம் எழுதியிருக்கிறார். அந்த தலையங்கங்களை தொகுத்தால் இவர் எழுதிய நாவல் சிறுகதை தொகுப்புகளை விட அதிகமாக இருக்கும். ஒரு 5 தொகுதி 10 தொகுதி போடும் அளவுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, எழுத்தாளரை பற்றிய புனைவு நான் எழுதுவேன் என்று. அதை கவிப்பித்தன் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பே அதை செய்திருக்கிறார் என்பது நான் நிஜமாக பெருமை அடைகின்றேன். தமிழரசி பத்திரிகையில் எழுத்தாளர்கள் பற்றிய குறிப்புகளை தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறார். அதில் ஒரு சிலர், அதாவது திட்டமிட்டா என்னன்னு தெரியாது, ஜெயமோகன் இப்படி குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் தவிர்த்திருக்கார். அது இல்லை, அதாவது ஜெயமோகன் சில பேரை மட்டும்தான் வந்து அந்த தமிழரசி பத்திரிகையில் எழுத்தாளர் பற்றிய குறிப்புகளை வந்து அவர் வந்து எழுதாமல் விட்டிருக்காரு. மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கின்ற 90% எழுத்தாளர்களை வந்து அவர் தமிழரசி பத்திரிகையில் வந்து ஏற்கனவே எழுதியிருக்கார் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த பெருமைக்குரியவர் அவர். இப்படி வந்து அவரை பற்றி வந்து சொல்லிகிட்டே போகலாம் நிறைய. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு எல்லா எழுத்தாளர்களும் செய்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் செஞ்சிருக்கார். என்னென்னா, வீடு கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்ன்றது வந்து புகழ்பெற்ற ஒரு பிரச்சனைகளோட இன்னொரு பிரச்சனையை நம்ம எழுத்தாளர்கள் கவிஞர்கள் வந்து சேர்த்துட்டாங்க, புத்தகம் வெளியிட்டுப்பார். இப்போ அந்த பிரச்சனையே இல்லை. என்ன ரொம்ப ஈஸியாக அந்த வந்து என்னன்னா குடும்ப கட்டுப்பாடு போல் புத்தக கட்டுப்பாடும் வரணும்னு நான் நினைக்கிறேன். சிறந்த படைப்புகள் மட்டும் வரணும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து அப்படி வந்தாச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு புத்தகம், என்னுடைய புத்தகம் வந்து கொண்டு வர முடியாமையே நிறைய சிறுகதைகள் எழுதி இந்த ஆண்டு தான், போன ஆண்டு தான் நான் சிறுகதை தொகுப்பை கொண்டு வரேன். 40 வருஷமாக எழுதினாலும் அப்போ வந்து ஒரு தொகுப்பு கொண்டு வர்றது அவ்வளோ சிரமமாக இருந்தது. என்னென்னா, அவருடைய திருமணத்தில் அவருடைய புத்தகத்தை வெளியிட்டிருக்கார். அந்த தகவலை வந்து சொல்கிறேன்.
யாருமற்ற கனவில் கவிதை புத்தக தலைப்பு வந்து யாருமற்ற கனவில்.
யாரும் மற்ற கனவில், யாரும் மற்ற கனவில் வந்து அந்த தமிழ் கனவுல வந்து நிர்வாகி வந்து சொல்கிறாரு. அது அந்த புத்தகத்தை வந்து தன் திருமணத்தில் வந்து வெளியிட்டிருக்காரு. இப்படி வந்து இவரை பற்றி அப்படியே சொல்லிட்டு போகும்போது எல்லா பத்திலும் எழுதியிருக்காரு. இவர் வாங்கின விருதுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விருதுகள் எல்லாம் வாங்கியிருக்காரு. ஆனந்த விகடன் வந்து இவருக்கு வந்து நம்பிக்கை நட்சத்திரம் விருது தந்திருக்கு. SRM விருது வாங்கியிருக்காரு. ஒரே நிமிஷம், நான் கூகுள்லேயே எடுத்துறேன்.
கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க தலைவர். விருது கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம், ரொம்ப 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 உஷாராக பேசணும்.
ஏற்கனவே சொல்லிட்டீங்க, மறுபடியும் உஷாராகிறீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப எச்சரிக்கையாக. சரி, அதெல்லாம் சொல்லி விருது என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லிடுறேங்க. ஏன்னா கூகுள்லேயே இருக்குது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்திய கவிஞர் கந்தர்வன் நினைவு சிறுகதை போட்டியில் முதல் பரிசு கொடுத்துருக்காங்க, பெற்றிருக்கார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்திய எழுத்தாளர் மு. வரதராசனார் நூற்றாண்டு நினைவு சிறுகதை போட்டியில் பரிசு பெற்றிருக்கிறார். ஊர் பிடாரி சிறுகதை தொகுப்புக்கு 2012ஆம் ஆண்டில் கவிதை உறவு விருது வாங்கியிருக்கார். பிணங்களின் கதை சிறுகதை தொகுப்புக்கு 2014ஆம் ஆண்டு ஜெயந்தன் விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்கத்தின் விருது பெற்றிருக்கிறார். மடவழி நாவலுக்கு 2017ஆம் ஆண்டின் ஆனந்தவிகடன் சிறந்த நாவலுக்கான நம்பிக்கை விருது பெற்றிருக்கார். மடவழி நாவலுக்கு தான் நாங்கள் வந்து ஜோலார்பேட்டையில் வந்து ஒரு பெரிய அளவில் இவருக்கு வந்து ஒரு விழா எடுத்தோம். திடீர்னு வந்து ஆனந்த விகடனுடைய துணை ஆசிரியர் வந்து அன்பு வேலாயுதம் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணார். நண்பா, மடவழி படிச்சாங்க? இல்லைங்க, படிக்கல. கவிப்பித்தன் எழுத்தாளர் தெரியுமா? இல்லைங்க, தெரில. நீ எல்லாம் என்ன எழுதுற, உனக்கு ஒரு எழுத்தாளர், உன் மண்ணில் எழுதுகிற ஒரு எழுத்தாளர் உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீ உடனடியாக வந்து மடவழி படி. அப்புறமா வந்து அவரே தெரிவித்து மடவழி கொடுத்தாரு. அது படிக்கும்போது வந்து இந்த ஒரு மண்ணின் ஒரு யதார்த்தமான ஒரு தேர்தல் ரிப்போர்ட்டு. அதுக்கு பின்னாடி இன்னொரு கதை இருக்குது. இது ஒரு எழுத்தாளர் வந்து மடவழியை வந்து படமாக்கணும்னு இவர் வந்து அணுகிறாரு, படமாக்குறதா பேசுகிறாரு. அது வந்து எடுத்து அப்புறம் வந்து இப்போ எலெக்ஷன் ஒரு படம் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு ஒரு இந்த கதைக்கு மூலக்கதை கவிப்பித்தன் அப்படின்னு சொல்லிட்டு கூட போடலை. அதுக்கெல்லாம் நான்லாம் கூட கொஞ்சம் பொங்கினேன். ஆனால் அவர் வந்து பொங்கலை, அப்படியே விட்டுட்டார். அது போல் ஒரு கதை இருக்குது. அதுக்கு நாங்கள் வந்து செஞ்சோம். அதுக்கு பெருமையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அந்த மடவெளி படிச்சிட்ட பிறகு அவருக்கு நாங்கள் ஒரு விழா எடுக்கும்போது நாங்கள் போஸ்ட் அடித்து நான் ஓட்டினோம் அந்த போஸ்ட்டை கவிப்பித்தனுக்காக எங்கள் மொத்தம் ஒரு 25-30 போஸ்டர் போட்டோம். அந்த போஸ்டரை வந்து ஜோலார்பேட்டையில் ஒரு 15 போஸ்டர் ஒட்டிட்டு, திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு 2 போஸ்டர், வாணியம்பாடி பஸ் ஸ்டாண்டில் ஒரு 2 போஸ்டர், ஆம்பூர் பஸ் ஸ்டாண்டில் 2 போஸ்டர், இப்படி குடியாத்தம் ஒவ்வொரு இடத்துலையும் ஏங்க நீங்களே ஓட்டுறீங்களா கேட்டாங்க. ஏன் நான் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பசை பாக்கெட்டு வாங்கிட்டு பஸ்ஸில் ஏறி வந்து அங்கங்கே 2 போஸ்டர் ஓட்டினேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மடவெளி வந்து என்னை வந்து ஈர்த்தது அப்படின்றத வந்து சொல்கிறதுக்காக சொல்கிறேங்க.
நீவாநதி நாவலுக்கு 2018ஆம் ஆண்டின் தமிழ் பேராயத்தின் புதுமைப்பித்தன் படைப்பிலக்கிய விருது தொகை 1.25 லட்சம் ப்ளஸ் 25,000, 1.5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. 2021ஆம் ஆண்டிற்கான எழுச்சி தமிழர் கலை இலக்கிய விருதுகள் வழங்கும் விழாவில் சிறந்த சிறுகதைக்கான தொகுப்புக்காக கவிப்பித்தனின் பாலி சிறுகதை தொகுப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டு இவருக்கு எழுச்சி தமிழர் விருது வழங்கப்பட்டது. இன்னும் பல விருதுகள் வாங்குவார், விரைவில் சாகித்ய அகாடமி விருதும் வாங்குவார் என்று நம்பி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.